வணக்கம் நண்பா, இது உங்கள் dear lottery guessing 7.5 channel. உங்களுக்கு கேரளா லாட்ரி கெஸ்ஸிங் வேணும்னா கேரளா லாட்ரி கெஸ்ஸிங் 7.5 சேனல் யூடியூப்பில் சர்ச் பண்ணிங்கன்னா என்னோடய சேனல் வரும் நண்பா. அப்படி இல்லைனா டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்குறேன். உங்களுக்கு கேரளா லாட்ரி கெஸ்ஸிங் வேணும்னா கேரளா லாட்ரி கெஸ்ஸிங் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கணும்பா. டெய்லி வீடியோ அப்லோட் பண்ணிகிட்ருக்கேன்.
நீங்கள் பாருங்கள், 2/9/2025க்கான டிஎல்ஆர்டிக்கான கெஸிங் தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா 1/9/2025க்கான டிஎல்ஆர்டிக்கான கெஸிங் கொடுத்துருந்தேன். அதுக்கான ரிசல்ட்டை பார்த்துட்டு நம்ம நாளைக்கு கெஸிங்கை பார்க்கலாம். என்னோட சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கணும்பா. அப்போ தான் டெய்லி அப்லோட் பண்ணுற வீடியோ உங்களுக்கு வந்து சேரும். நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா Guessing குரூப் இருக்குன்பா. Guessing குரூப் பார்த்தீங்கன்னா டெலகிராம் சேனலில் இருக்குது. டெலிகிராம் சேனல் லிங்க் பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். வேணுன்றவங்க டெலிகிராம் சேனலில் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. இது வந்து மெயின் சேனலோட லிங்க். உங்களுக்கு Guessing குரூப் வேணும் அப்படின்னா நீங்கள் வந்து 300 ரூபா கட்டுற மாதிரி இருக்குன்பா. 300 ரூபா கட்டினீங்க அப்படின்னா 4 ஷோக்கும் சேர்த்து 30 நாளைக்கு வந்து கெஸிங் கிடைக்கும். வேணுன்றவங்க இன்ட்ரெஸ்ட் இருக்கவங்க டெலிகிராம் சேனலில் மெயின் சேனலில் வந்து ஜாயின் பண்ணிட்டு எனக்கு ப்ரைவேட்டாக வந்து சேட் பண்ணுங்கள். இன்றைக்கி 1 மணிக்கு ரிசல்ட் பார்த்தீங்கன்னா 362. இந்த 362க்கு பார்த்தீங்கன்னா 3ஆம் நம்பர் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஏ போர்டில் போர்டு மாறாத வெற்றி கிடச்சிருக்கு. ரெண்டாம் நம்பர் கிடச்சிருக்கு, போர்டு வைஸாக சேஞ்ச் ஆகி வந்திருக்கு. 3 2 அப்படின்றது பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஸ்ட்ராங்காகவும் கொடுத்துருக்கோம், இங்கேயும் கொடுத்துருக்கோம். 3 2 பார்த்தீங்கன்னா ஏசி, நம்மளுக்கு ஏசி பார்த்தீங்கன்னா ரொம்பவே சூப்பராக வந்து பாஸ் ஆகிருக்கு. நல்ல ஒரு வெற்றி கிடச்சிருக்கு, நல்ல ஒரு அற்புதமான வெற்றி கிடச்சிருக்கு. 6ஆம் நம்பர் ட்ரிக்கில் கிடைக்கல, ஜஸ்ட்டில் மிஸ் ஆகிருக்கு. 3 6 2 அப்படின்றதுக்கு பார்த்தீங்கன்னா 3 2 அப்படின்றது கனெக்ட் ஆகிருக்கு. இந்த பாக்ஸை வந்து ஸ்ட்ராங்காகவும் கொடுத்துருக்கோம், நல்ல ஒரு கனெக்ட் ஆகிருக்குன்பா. இதில் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ரெண்டு பாக்ஸ்லேயுமே பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஏசி தான் கனெக்ட் ஆகிருக்கு. ஜஸ்ட்டில் நம்மளுக்கு 1க்கு பதிலாக பவரில் வந்து 6ஆம் நம்பரும் உள்ளே இறங்கிருச்சு, ஜஸ்ட்டில் மிஸ் ஆயிடுச்சு. அடுத்து பார்த்தீங்கன்னா ஆல் போர்டை மெயினாக டார்கெட் பண்ணிக்கிங்க அப்படின்ற மாதிரி நான் சொல்லியிருந்தேன். அதில் பார்த்தீங்கன்னா 2ஆம் நம்பர் ரொம்பவே அற்புதமாக நம்மளுக்கு உள்ளே வந்து நல்ல ஒரு அற்புதமான வெற்றியை கொடுத்துருக்குன்பா. ஒரு மணியை பொறுத்த வரைக்கும் நம்மளுக்கு போர்டு வைஸாக ஒரு போர்டு நல்ல ஒரு அற்புதமான வெற்றி கொடுத்துருக்கு. ரெண்டு செட்டில் ஸ்ட்ராங்காக கொடுத்துருக்க செட்டு நல்ல ஒரு அற்புதமான வெற்றி கொடுத்துருக்கு. பாக்ஸில் ஜஸ்ட் மிஸ் ஆயிருக்கு. ஆல் போர்டு நல்ல ஒரு அற்புதமான வெற்றி கிடச்சிருக்கு. அடுத்து பார்த்தீங்கன்னா 6 மணிக்கு பார்த்தீங்கன்னா 3ஆம் நம்பர் 1 3 3. இதில் பார்த்தீங்கன்னா 3ஆம் நம்பர் கிடச்சிருக்கு. ஆனால் நம்ம கொடுத்துருக்க போர்டு இல்லாமல் அடுத்த 2 போர்டுலையும் இறங்கியிருக்கு, ஜஸ்ட்டில் மிஸ் ஆயிருக்கு. 1ஆம் நம்பர் இதில் வந்து ட்ரிக்கில் கிடைக்கல, மிஸ் ஆயிருக்குன்பா. அடுத்து பார்த்தீங்கன்னா 0 3 1. 0 3 1க்கு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு இதில் 1ஆம் நம்பர் சி போர்டில் போர்டு மாறாத வெற்றி கிடச்சிருக்கு. இதில் 3ஆம் நம்பர் கிடச்சிருக்கு, போர்டு விசா சேஞ்ச் ஆகி வந்திருக்கு. 3 1 அப்படின்றது நம்ம சேர்த்து கொடுக்காம விட்டோம், ரெண்டு செட்டில் மிஸ் ஆயிருக்கு. 0 ட்ரிக்கில் கிடைக்கல, கிடச்சிருந்தது அப்படின்னா இதுலையாச்சும் ஒரு ஃபுல் பாக்ஸ் வெற்றி எடுத்துருக்கலாம், ஜஸ்ட் மிஸ் ஆயிருக்கு. நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா 3 8 1 அப்படின்றது பார்த்தீங்கன்னா நம்ம ஸ்ட்ராங்காகவும் கொடுத்துருக்கோம், இங்கேயும் கிடச்சிருக்கு.
இதில் பார்த்தீங்கன்னா 3 1 அப்படின்றது பார்த்தீங்கன்னா பிசி கனெக்ட் ஆகி ஜஸ்ட் மிஸ் ஆகிருக்கு நண்பா. 8ஆம் நம்பருக்கு பதிலாக 0 கொடுத்துருந்தோம் அப்படின்னா நல்ல ஒரு அற்புதமான வெற்றி எடுத்துருக்கலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா மெயினாக ஆல் போர்டு. ஆல் போர்டில் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு 1ஆம் நம்பரும் சரி 3ஆம் நம்பரும் சரி ரெண்டு போர்டுமே ரெண்டு நம்பருமே உள்ளே வந்து நல்ல ஒரு அற்புதமான வெற்றி கொடுத்துருக்கு. நீங்கள் 1ஆம் நம்பரை ட்ரை பண்ணியிருந்தீங்கனாலும் சரி 3ஆம் நம்பரை ட்ரை பண்ணியிருந்தீங்கனாலும் சரி ரெண்டு நம்பருமே உள்ளே வந்து நல்ல ஒரு அற்புதமான வெற்றியை கொடுத்துருக்குன்பா. இன்றைக்கி 8 மணிக்கு பார்த்தீங்கன்னா போர்டு விசா சி போர்டில் வெற்றி கிடச்சிருக்கு. ஆல் போர்டு 2 போர்டு நம்மளுக்கு வெற்றி கொடுத்துருக்கு. பாக்ஸில் ஜஸ்ட் மிஸ் ஆகிருக்கு. இது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு டபுள்ஸில் 6 மணிக்கு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு 3ஆம் நம்பர் வந்து இறங்கியிருக்குன்பா. டபுள்ஸில் எதிர்பார்த்த மாதிரி பாருங்கள், நம்மளுக்கு 6 மணிக்கு பார்த்தீங்கன்னா டபுள்ஸில் 3ஆம் நம்பர் வந்து பாஸ் ஆகிருக்கு. நல்ல ஒரு வெற்றி கிடச்சிருக்கு. டபுள்ஸ்லேயும் நம்மளுக்கு ஒரு அற்புதமான வெற்றி கொடுத்துருக்குன்பா. அடுத்து பாருங்கள், நாளைக்கு 2/9/2025க்கான டிஎல்ஆர்டிக்கான கெஸிங் நம்பர் பாருங்கள். 1 மணிக்கான கெஸிங் நம்பர் ஏ போர்டை பொறுத்த வரைக்கும் 6 4, பி போர்டை பொறுத்த வரைக்கும் 8 5, சி போர்டை பொறுத்த வரைக்கும் 9 3. ஏபிபிசி ஏசிக்கான கெஸிங் நம்பர் கொடுக்குறேன் பாருங்கள். அதில் பாருங்கள் 6 8 6 9 4 8 4 9 4 3 8 3. ஸ்ட்ராங்னு பார்த்தீங்கன்னா 4 8 6 8. பாக்ஸ் நம்பர் கெஸிங் நம்பர் கொடுக்குறேன் பாருங்கள். பாக்ஸை பொறுத்த வரைக்கும் 6 8 9 6 8 3 6 5 9 6 5 3 4 8 9 4 5 3. ஸ்ட்ராங்னு பார்த்தீங்கன்னா 6 8 9 4 5 3. அடுத்து பார்த்தீங்கன்னா ஆல் போர்டு. ஆல் போர்டை பொறுத்த வரைக்கும் 6 3 6 3லேருந்து ஒரு நம்பர் வரதுக்கான வாய்ப்பு இருக்குன்பா. உங்களுக்கு ஸ்ட்ராங்காக தோன்ற ஆல் போர்டை ட்ரை பண்ணி பாருங்கள். மெயினாக ஆல் போர்டை டார்கெட் பண்ணிக்கோங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா 6 மணி. 6 மணியை பொறுத்த வரைக்கும் ஏ போர்டை பொறுத்த வரைக்கும் 7 3, பி போர்டை பொறுத்த வரைக்கும் 0 5, சி போர்டை பொறுத்த வரைக்கும் 9 6. ஏபிபிசி ஏசிக்கான கெஸிங் நம்பர் கொடுக்குறோம் பாருங்க. அதில் பாருங்கள் 3 0 7 5 0 9 0 6 5 9 5 6. ஸ்ட்ராங்னு பார்த்தீங்கன்னா 0 9 0 6. பாக்ஸ் நம்பர் கெஸிங் நம்பர் கொடுக்குறோம் பாருங்கள். பாக்ஸை பொறுத்த வரைக்கும் 7 0 9 7 0 6 7 5 9 7 5 6 3 0 9 3 5 6. ஸ்ட்ராங்னு பார்த்தீங்கன்னா 7 0 9 7 5 6. அடுத்து பார்த்தீங்கன்னா ஆல் போர்டு. ஆல் போர்டை பொறுத்த வரைக்கும் 0 9 0 9லேருந்து ஒரு நம்பர் வரதுக்கான வாய்ப்பு இருக்குன்பா. உங்களுக்கு ஸ்ட்ராங்காக தோன்ற ஆல் போர்டை ட்ரை பண்ணி பாருங்கள். மெயினாக ஆல் போர்டை டார்கெட் பண்ணிக்கோங்க. நாளைக்கு பார்த்தீங்கன்னா 8 மணிக்கு பாருங்கள். ஏ போர்டை பொறுத்த வரைக்கும் 8 3, பி போர்டை பொறுத்த வரைக்கும் 7 0, சி போர்டை பொறுத்த வரைக்கும் 1 4. ஏபிபிசி ஏசிக்கான கெஸிங் நம்பர் கொடுக்குறேன் பாருங்கள். அதில் பாருங்கள் 8 7 8 1 8 4 3 0 3 1 3 4. ஸ்ட்ராங்னு பார்த்தீங்கன்னா 8 1 3 1. பாக்ஸ் நம்பர் கெஸிங் நம்பர் கொடுக்குற பாருங்க. பாக்ஸை பொறுத்த வரைக்கும் 8 7 1 8 7 4 8 0 1 8 0 4 3 7 1 3 0 4. ஸ்ட்ராங்னு பார்த்தீங்கன்னா 3 7 1 8 7 1. அடுத்து பார்த்தீங்கன்னா ஆல் போர்டு. ஆல் போர்டை பொறுத்த வரைக்கும் 1 4 1 4லேருந்து ஒரு நம்பர் வரதுக்கான வாய்ப்பு இருக்குன்பா. உங்களுக்கு ஸ்ட்ராங் வந்து ஆல் போர்டை ட்ரை பண்ணி பாருங்கள். மெயினாக ஆல் போர்டை டார்கெட் பண்ணிக்கோங்க. நாளைக்கு பார்த்தீங்கன்னா 3 சோலையும் சேர்த்து டபுள்ஸில் வரதுக்கான சான்ஸ் இருக்க நம்பர் பார்த்தீங்கன்னா 6 6 3 3 1 1 0 0 அப்படின்னு 3 சோலையும் சேர்த்து டபுள்ஸில் வரதுக்கான சான்ஸ் இருக்க நம்பர். உங்களுக்கு ஏதாச்சும் ஒரு சோவில் ஸ்ட்ராங்காக பட்டால் எடுத்து ட்ரை பண்ணி பாருங்கன்பா. சரி ஓகேன்பா, அனைவரும் வெற்றி பெற வாழ்த்துக்கள். உங்களோட வெற்றி எனது வெற்றின்பா. என்னோட வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகேன்பா, நாளைக்கான ரிசல்ட்டை பார்க்கலாம். பாய்.